அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஈவினிங்லேருந்து எல்லாருமே ஒரு சேடான நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் திரு Robo Shankar அவர்களுடைய மரண செய்தி. இதை கேட்ட உடனே எனக்கு வந்து என்னோட சின்ன வயசு ஞாபகம் வந்தது. ஏன்னா என்னோட சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் லீவ் அப்படின்னாவே இந்த சாட்டர்டே சண்டே இல்லை ஸ்பெஷல் டேயில் Robo Shankar அவர்களுடைய காமெடி இல்லாத நாட்களே இருக்காது. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை நினச்சி பார்க்கும்போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது அவ்வளோ சிரிப்பு வரும். ஆனால் இப்போ அதில் ஏதாவது ஒன்று எடுத்து பார்த்தா கூட கண்ணு கலங்குற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல மனிதர், நல்ல நகைச்சுவை, அந்த டேலண்ட் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவரோட திறமையால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்க்ராட்ச்லேருந்து ஒரு நல்ல சக்ஸஸ்க்கு வந்த ஆள். அவர் இந்த உலகத்தை விட்டு போகும்போது இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ஒரு பெரிய பெரிய கோல்டன் வேர்ட்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது என்ன அப்படின்றத நீங்களே கேளுங்க.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருங்க, 6 பேக்கு 8 பேக்கு எத்தனை பேக் கூட வச்சுக்கோங்க. ஆனா சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாக்க முடியும். இப்ப என்னையே எடுத்துக்கங்களேன், நான் வந்து ஒரு காலத்துல ஒரு பெரிய பாடி பில்டரா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாத சேர்க்கை, இந்த சோசியல் ட்ரிங்கர்னு நம்ம ஒண்ணு பழகிடுறோம். அது பழகி என்ன பண்றோம், அந்த ட்ரிங்க்ல அடிக்ட் ஆயிரும். அப்படி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆர்கன்ஸ் நமக்கு தெரியாம செயலிழந்து போனதுக்கு அப்புறம் தான் அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ண போறோம்.
என்னங்க வீடியோ பார்த்துட்டிங்களா? இது மாதிரி எத்தனையோ எக்ஸாம்பிள் வந்து நம்ம கண்ணு முன்னாடி எல்லா இடங்கள்லையும் பரவலாக நடந்துட்டு இருக்கும்போது, அதே போல் இது மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸ்க்கு நடக்கும்போது அது எல்லா பக்கமும் தெரிய வருது. எவ்வளோ தெரிய வந்தாலும் ஆனால் நம்ம மக்களுக்கு மட்டும் ஏன் அந்த சீரியஸ்னஸே வரமாட்டேங்குது அப்படின்னு தெரில. கேட்டால் சிம்பிளாக எனக்கு ஆல்கஹாலில் சந்தோஷம் கிடைக்குது, நான் குடிக்கிறதுனால நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன், நீங்கள் வாழ்ந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா உங்களை நம்பி ஒரு ஒய்ஃபு, உங்களோட குழந்தைங்க, உங்களோட பேரண்ட்ஸு, இவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? நீங்கள் ஒரு நிமிஷம் சந்தோஷத்துக்காக ஒரு குடும்பத்தோட சந்தோஷத்தையே அழிக்கிறீங்க அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் எப்போ தான் புரியும் அப்படின்றது தெரியல. இன்னுமே என்னோட சரௌண்டிங்லேயே சரி, இந்த ட்ரிங்க்ஸ் அப்படின்ற விஷயத்த ரொம்ப சர்வசாதாரணமாக எத்தனையோ தடவை வந்துட்டு தம்பியாவோ அண்ணனாவோ அவங்களுக்கு அறிவுரை சொன்னாலும் யாருமே அந்த விஷயத்த கேட்கறதே இல்லை. ரொம்ப லெத்தாஜிக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ Robo Shankar அவர்களுடைய மரணத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு வார்னிங், அதாவது அவரோட லிவர் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனால் அவரோட லிவர் பாதிக்கப்பட்டு சரியாகி திருப்பி வரும்போது மீண்டும் மீண்டும் அவர் அந்த தப்பை பண்ணதுனாலேயே தான் அவரோட மரணம், அதாவது அவரோட பாடி அதுக்கு கோஆப்ரேட் பண்ணலை. எனக்கு நல்லா தெரிஞ்சு இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கிறவங்க இது மாதிரி லிவர் ப்ராப்ளம் ஆகி அவங்க ரெக்கவர் ஆகி மறுபடியும் அந்த தப்பை செய்யாமல் இன்னும் வரைக்கும் உயிரோடு இருக்கிற ஹிஸ்ட்ரி எத்தனையோ இருக்குது. ஆனால் இதே போல் அந்த தப்பை திருப்பி திருப்பி பண்ணுறது நானே நிறையா பார்த்துருக்கேன். ஹாஸ்பிட்டல் போவாங்க, மாத்திரை போடுவாங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குவாங்க, மறுபடியும் அதே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு நிமிஷம் மரணம் யாருமே யாருமே கண்டிப்பாக நம்மளை காப்பாற்ற முடியாது. எத்தனையோ மாத்திரை மருந்துகள் இருந்தாலும் நம்ம உடம்பு கோஆப்ரேட் ட்ரீட்மெண்ட்டுக்கு பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மரணம் நிச்சயம். இதை பார்த்தாவது நிறைய பேர் திருந்தணும். உங்கள் சர்க்கிளில் இருக்க ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க, இதுக்கு அடிக்ஷனாக இருக்கிறவங்க, உங்களால் இதை டைரெக்டாக சொல்ல முடியல அப்படின்னா இந்த வீடியோவை தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஸ்டேட்டஸில் வைங்க. கண்டிப்பாக இதை பார்த்தாவது திருந்துறாங்களான்னு பார்க்கலாம். நன்றி.